திரு சிவராமசாமி, அனுரகுமாரனுடைய இந்த வெற்றி இந்திய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார் திரு ரவிக்குமார், அப்படித்தானா?
நிச்சயமாக ரவிக்குமார் அவர்களின் கருத்துக்களுடன் நான் முழுமையாக உடன்படுகின்றேன். அவரின் அந்த வார்த்தைகளில் ஒன்றை கூட தட்டி கழிக்க முடியாத நிலைப்பாட்டில் நான் இருக்கின்றேன். அவர் கூறியது சரி. ஏனென்றால் anura kumara dissanayake அவர்களது கட்சி நீண்ட காலமாக சீனாவுடன் மிக நெருங்கிய தொடர்புகளை கொண்ட ஒரு கட்சி. அதே போல சீனா இந்த தேர்தலுக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இங்கே அவர்கள் செலவிட்ட தொகை, நான் நினைக்கிறேன் ஜனாதிபதியாக இருந்தவர் கூட அவ்வளவு தொகையை செலவிட்டிருக்க மாட்டார். எனவே ஒரு சாதாரண ஒரு இடதுசாரி கொள்கையை கொண்ட ஒரு கட்சி, அப்படி சொல்லிக்கொள்ளும் ஒரு கட்சி எப்படி அவ்வளவு பெரிய ஒரு தொகையை சமூக ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் இதர சுவரொட்டி போன்ற தேர்தல் பிரச்சார பரப்புரைகளுக்கும் செலவிட்டது. எனவே அவர் கூறியது போல அந்த பின்னணி எதிர்காலத்தில் இந்த இந்தியாவுக்கு ஒரு தலையீடியாகத்தான் அடுத்த 5 வருடங்களுக்கு அமையும். அதற்கு காரணம் இந்திய வெளியுறவு கொள்கை மற்றும் இங்கே உள்ள இந்தியா இங்கே இந்த விடயங்களை கையாள்வதற்காக யாராவது அல்லது தூதரக மட்டத்தில் நியமிக்கப்பட்டிருப்பார்களோ அவர்களின் பின்னடைவாகத்தான் நான் அதனை கருதுகிறேன்.
இல்ல, இப்போ இது செலவிட்டது தான் ஒரு காரணம், அவருடைய வெற்றிக்கான காரணமாக சொல்ல முடியுமா? அல்லது அங்கு மக்கள் மாற்றத்தை விரும்பினார்கள், அந்த அடிப்படையில இவரை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா? இப்ப இது ரெண்டும் முரணாக இருக்கக்கூடியதாக இருக்கா? இலங்கை மக்களுடைய எண்ணம் அவர்கள் நலன் சார்ந்து அவர்கள் பார்க்கக்கூடியதும் இந்தியாவுடனான உறவு என்பதும் ரெண்டும் முரணா இருக்கக்கூடியதா இருக்கா?
மாற்றத்தை விரும்புகிறார்கள் மக்கள், அது நிச்சயமாக. ஏனென்றால் கோட்டாபய அந்த பதவியிலிருந்து விரட்டப்பட்ட பின்னர் நடக்கும் முதலாவது தேர்தல் இது. எனவே அந்த ஆத்திரத்தை கொண்டு வந்து மக்கள் இங்கே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் நீங்கள் உதாரணமாக பார்த்தால் ரணிலோடு நிற்கும் ராஜபக்ச ஆதரவாளர்கள் ரணிலோடு நிற்பதால் ரணில் இரண்டாவது இடத்திற்கு கூட வரவில்லை, அவர் மூன்றாவது இடத்திற்கு சென்று விட்டார். எனவே அந்த ஆத்திரத்தை மக்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் ஒன்று. அடுத்ததாக அவர்கள் முந்தி JVP என்ற ஒரு இயக்கத்தை பேரில் இருந்தாலும் கூட இவர்கள் இப்போது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பெயரை மாற்றிவிட்டு ஒரு வேறொரு உருவத்தில் வந்ததால் மக்களுக்கு அந்த பழைய நினைவுகள் மறந்து போய், அவர்களின் அக்கிரமங்கள் அநியாயங்கள் மறந்து போய் அவர்கள் இதற்கு ஒரு ஆதரவை அளித்தார்கள். ஆனால் இந்த மக்கள், இதே மக்கள் இவர்கள் மக்களிடம் செல்வதற்கான யுக்தியை எப்படி கையாண்டார்கள்? இவர்கள் மக்களிடம் சென்று மக்கள் வெறுமனே இவர்களை ஆதரிக்கவில்லை, இவர்களது கொள்கைகளுக்காகத்தான் ஆதரித்தார்கள். இப்பொழுது இவர்கள் இந்திய எதிர்ப்பாளர்கள் என்று மக்களுக்கு தெரியாதா? நிச்சயம் தெரியும். அவையெல்லாம் தெரிந்தும் இவர்கள் மக்களிடத்தில் சென்று அவர்களின் ஆதரவை பெற்று அவர்களிடத்தே, உதாரணத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பிரச்சார கூட்டத்திற்கு அவர்கள் செல்லும் போது எக்கச்சக்கமான மக்களை அவர்கள் பஸ்களில் அழைத்து செல்கின்றார்கள். அங்கே பார்த்தீர்கள்னா அதற்கு ஒரு ஆயிரக்கணக்கில் திரள்கிறார்கள். நீங்கள் இந்த முறை நீங்கள் வீடியோவை எடுத்து பார்த்தால் கூட அவர்கள் அதற்கு லட்சங்களில் செலவு செய்கிறார்கள். செலவு அல்ல இங்கே பிரச்சனை, இதற்கான பின்னணி என்ன? அந்த பின்னணி இது தேர்தல் பிரச்சாரத்தோடு மட்டும் நின்று விடாது. ரவிக்குமார் கூறியது போல பிராந்திய ரீதியான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலை மட்டுமல்ல, இந்திய முதலீட்டு திட்டங்களுக்கும் இங்கே பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது. ஏற்கனவே அவர்கள் இந்திய முதலீட்டு திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளியிட்டு வருகிறார்கள். இங்கே அமுல் நிறுவனம் இங்கே வந்து மில்கோ நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்ய தயாரான போது இவர்கள் வீதிக்கு இறங்கினார்கள். அதே போல இங்கே அதானி குழுமம் இங்கே வந்து காற்றாலை மின்விசிறி மன்னாரில் செய்ய போகும்போது அதற்கும் எதிர்ப்பை வெளியிட்டார்கள். இங்கே கொழும்பு துறைமுகத்தில் வடமுனையத்தை அங்கு அபிவிருத்தி செய்யும் போது அதற்கும் எதிர்ப்பு வெளியிட்டார்கள். ஆனால் அதற்கு மாற்றீடாக இந்தியாவால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனால் இதே கொழும்பு துறைமுகத்திற்கு அருகே போர்ட் சிட்டி என்று சீனா ஒரு பெரிய துறைமுகத்தை திறந்திருக்கின்றது நவீன நகரத்துடன். அதே போல கொழும்பு துறைமுகத்தின் ஒரு பங்கினை சீனா அபிவிருத்தி செய்கின்றது. எனவே இந்தியா அந்த எதிர்ப்புகளை மீறி இங்கே வர முடியவில்லை. ஆனால் இங்கே சீனா பலமாக, மிக பலமாக கொழும்பில் மட்டுமல்ல, அம்பாந்தோட்டையிலும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, தென்னிலங்கையில் இதர பகுதிகளுக்கும் சரி,
இல்ல, இப்ப நீங்க சொல்ற அடிப்படையில சீனாவுடைய ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கு அப்படின்னாலும் இந்தியாவோட எதிர்ப்பு நிலையில ஒரு சுமூகமான ஆட்சியை இலங்கையில நடத்திட முடியுமா?
நிச்சயமாக இந்தியா இந்த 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 தருணத்தை இந்தியா மிஸ் பண்ணிவிட்டது, தவற விட்டு விட்டது என்றுதான் எனது கருத்து.
சரி
இந்தியாவுக்கு இங்கே ஒரு சே இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
சரி, தொடர்ந்து திரு டி ராமகிருஷ்ணன், இந்தியாவுடைய அந்த ஒரு நட்புறவு என்பது அனுரகுமார திசநாயக்கனுடைய ஆட்சி காலத்தில் இருக்காத ஒரு இந்திய எதிர்ப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் அவர் எடுப்பார் என்ற கருத்து சொல்லப்படுகிறது. உங்களுடைய கருத்து என்ன இது?
அவருடைய கட்சி ஜேவிபி வந்து அவங்களுக்கு சரித்திரம், இந்த ஜேவிபி கட்சியினுடைய சரித்திரம் படி பார்த்தோம்னா அவங்க ஒரு இந்திய எதிர்ப்பாளர்களாக இருந்திருக்கிறாங்க. அது ஒரு தேசியவாத, அது மார்க்சிய கட்சி மட்டுமல்ல, ஒரு தேசியவாதத்தையும் அவங்க வந்து அது அவனுடைய ஒரு குறிக்கோளா வைத்திருக்கிறாங்க. ஆனா வந்து நீங்க ஒண்ணு என்னன்னா, இது வந்து இப்ப இந்தியாவை சுற்றி இருக்கின்ற எல்லா நாடுகளும் வந்து சிறிய நாடுகள். அங்க இருக்கிற மக்கள் வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு, அந்த நாடு வந்து என்ன வேணா செய்யும் அப்படின்ற ஒரு அச்ச உணர்வோடு இருக்கின்ற மக்கள். அதனால உளவியல் ரீதியில அதை புரிஞ்சுக்கணும். நம்பர் 1, அவங்களோட எப்படி ஒவ்வொரு நாடோட உறவு இருந்தது. ஸோ நண்பர் ரவிக்குமார் சொன்னார், பட் 20 வருஷத்துக்கு முன்னால நான் பங்களாதேஷ்க்கு போனேன். பங்களாதேஷ் ஏர்போர்ட்ல எப்படிப்பட்ட எனக்கு வரவேற்பு கிடைச்சது வந்து எனக்கு தான் தெரியும். அதனால இது வந்து நீங்க இந்த உளவியல் ரீதியில தான் அவங்களுடைய. ஸோ இது நீங்க வந்து அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நம்ம இலங்கையும் பார்க்கணும், எல்லா நாடுகளும் அப்படிதான். அதனால இது வந்து இது இலங்கை மக்களுக்காக நடந்த தேர்தல், இந்தியாவுக்காக நடந்த தேர்தல் அல்ல. ஓகே, இந்திய நலன்களை சார்ந்து அவங்க செயல்பட போறாங்களா இல்லையாங்கிறத பார்ப்போம். பட் அவருடைய மேனிபெஸ்டோ, ஓகே, அந்த தேசிய மக்கள் சக்தி, அதுல வந்து சொல்லிருக்கின்ற அம்சங்கள் பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா நம்ம பாதுகாப்புக்கு இதுவா போடும், நான் பாதுகாப்புக்கு நாங்க எதிராக இந்தியா உள்பட அப்படின்னு சொல்றேன். சோ நீங்க அப்ப மேனிபெஸ்டோ வந்து அதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு மேனிபெஸ்டோன்னு வச்சுப்பீங்களா? எனக்கு புரியல எனக்கு. அதனால நீங்க இப்ப நம்ம பேசப்பட்டதுக்கெல்லாம் அவங்க வந்து இதெல்லாம் பத்தி அவங்க உள்ளுக்குள்ள அந்த கட்சிக்குள்ள ஏதோ விவாதங்கள் நடந்திருக்கின்றன. ஓகே, அதனால அது வந்து வெறும் அப்போ ஒரு எழுத்து வடிவத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அதனால நம்ம வந்து அதை அதுக்கு ஒரு மதிக்க மாட்டோம், அதுக்கு மரியாதை கொடுக்க மாட்டோம்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு இந்தியா நாட்டு இவ்வளவு பெரிய நாடு அப்படிதான் அவங்க இருப்பாங்க. ஓகே, அதாவது அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இந்த உங்களுடைய விவாதங்களே எப்படி பார்ப்பாங்கன்னா, உங்களுடைய அந்த மிகப்பெரிய நாடினுடைய சக்தியே நீங்க மனசுக்குள்ள உள்வாங்கின்னு நீங்க பேசுவீங்க. ஓகே, சோ நீங்க அப்படிதான் பேசுவீங்க. இப்ப என்னுடைய கருத்துக்கு, என்னுடைய நிலைப்பாட்டுக்கு நீங்க எந்த விதமான மரியாதையுமே கொடுக்காதபடிதான் நீங்க பேசுவீங்க. அதுதான் உங்க, ஏன்னா நீங்க ஒரு பெரிய நாட்டினுடைய, சோ அவங்க வந்து சோ அதுதான். சோ அதனால இது இப்ப வந்து என்ன பொறுத்தவரையில்
இல்ல, இப்போ இந்தியாவை எதிர்க்க மாட்டார் அனுரகுமார என்பதைதான் சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல எதிர்க்க ஆமா, அவருடைய நீங்க அறிக்கையை பாருங்க, தேர்தல் அறிக்கையை பாருங்க, அதுல ஏதாவது சொல்லியிருக்காரா இந்தியாவுக்கு எதிராக போவேன் அப்படின்னு? அவங்க வந்து இது கேளுங்க, இப்ப வந்து அதானி குழுமத்தை நாங்க இப்ப IMF கூட ரீநெகோசியேட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, சோ அதனால இப்ப நீங்க அரசியலுக்காக நாம இங்க எப்படி என்னெல்லாம் நம்ம பேசுகின்றோமோ அது மாதிரி அவங்களும் பேசுறாங்க. ஓகே, நீங்க வந்து அதனால வந்து நம்ம இப்ப வந்து அவருக்கு அது மட்டும் இல்ல, அங்க வந்து எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்சியை ஒழிக்க போறேன்னு சொல்றாரு. இன்னும் பெரிய பெரிய அவருக்கு வந்து அவருடைய நீங்க அறிக்கையே படிச்சீங்கன்னா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசுறது. பட் நீங்க அந்த மத நல்லிணக்கம் அது இன நல்லிணக்கம் பாத்தீங்கன்னா அதுல சில நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. சோ அதனால நம்ம வந்து ஒரேடியா வந்து இது வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு இலங்கை வந்து அப்படின்னு இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இலங்கைக்கு அருகாமையில் இருக்கின்ற மிக நாடு இந்தியா, அது சின்னதோ பெருசோ. அதனால அதோட வந்து நீங்க ஒரு நல்லுறவை வைத்துக் கொள்ளவில்லை என்றால், ஏன்னா இப்ப கோத்தபயா ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஓகே, அவர் வந்து எப்படி இது பண்ணிட்டாரு, சரியா கையாள தெரியாதபடி கர்நாடகா, அதனாலதானே பெரிய உங்களுக்கு வந்து. சோ அதனால இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவர் இப்ப நம்ம பேசுற மாதிரி அவர் நடந்து கொள்வார் என்பது நான் எதிர்பார்க்கவில்லை.